Chennai OMR சாலையில் நடந்து சென்ற கேரள பெண்ணை இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி நடைபெற்றுள்ளது. செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம், விவரம் என்ன சொல்லுங்க.
சென்னை OMR சாலையில பணி முடித்து தங்கியிருக்கக்கூடிய விடுதிக்கு நடந்து சென்ற கேரளாவை சேர்ந்த ஐடி பெண் ஊழியரை வாலிபர் ஒருவர் பின்தொடர்ந்து சென்று மறைவான இடத்துல அவரிடம் அத்துமீறலில் ஈடுபட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில இந்த வழக்குல அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். விசாரணையில அவர் பெயர் லோகேஸ்வரன் என்று தெரிய வந்திருக்கிறது. தற்போது அந்த கேரள பெண்ணை அவர் பின்தொடர்ந்து செல்லும் CCTV காட்சிகளும் அந்த கைது செய்யப்பட்ட லோகேஸ்வரன் அந்த இளம்பெண்ணின் பின்னால் சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு பின்தொடர்ந்து செல்வது போன்ற காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அவர் அணிந்திருந்த சட்டையின் பின்புறம் இருந்த விளம்பரத்தை அடையாளம் வைத்து போலீசார் அவனை கைது செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. 20க்கும் மேற்பட்ட CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் அந்த வாலிபரை தேடி வந்த நிலையில்தான் ஓட்டலில் பணிபுரிவது போன்ற அந்த அடையாளத்தை வைத்து ஓட்டல்களில் சோதனை செய்த போது லோகேஸ்வரன் மது போதையில் ஓட்டல் ஊழியர்கள் தங்கியிருக்கும் அறையில் இருந்ததாகவும் அவரை வைத்து லோகேஸ்வரனை பிடித்து தங்கள் பாணியில் கவனித்த போது அவன் உண்மையை ஒப்புக்கொண்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. போலீசார் கைது செய்யும் போது அவன் அதிக மது போதையில் இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த பெண் அந்த ஓட்டலுக்கு உணவு அருந்த வந்த போது அதனை பார்த்து அந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய நினைத்துதான் மது போதையில் இது போன்று தவறு இழைத்துவிட்டதாக அந்த நபர் தெரிவித்ததாகவும் ஏற்கனவே போலீசார் தரப்புல தெரிவிக்கப்படுகிறது. அந்த லோகேஸ்வரன் போலீசார் பிடித்து தப்பி ஓடும்போது இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மாவு கட்டு போடப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பெண்ணை அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த வாலிபர் அரை டவுசர் அணிந்தபடி பின்தொடர்ந்து செல்லக்கூடிய CCTV காட்சிகள் வெளியாகியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.